சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னா உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6வது இடத்துல சூரிய பகவான் இருக்காங்க, புதனுடன் இருக்கிறார்கள். சரிங்க, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்காங்க. செவ்வாய் மாத ஆரம்பத்திலே கொஞ்சம் மாறுவார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த எதிரிகள்லாம் சரணடையக்கூடிய ஒரு நிலை உண்டு, வழக்குகள் வந்து வெற்றியாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இவ்வாறு மருத்துவர்கள் மற்றும் வங்கி பணியாளர்களுக்கெல்லாம் சுபிட்சமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அது மட்டுமா, அவங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சியோடு இருக்கனால கணவன் மனைவி உறவுக்குள் நிச்சயமாக ஒரு அந்யோன்யம் நிகழும், ஒரு அன்பு மேம்படும் என்று சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் 6வது இடத்துல இருக்கிறனால உடல்நிலை மற்றும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. என்ன மாதிரியான விஷயம்னா நர்வ்ஸ், பித்த திரேகம் சொல்லுவாங்க இல்லையா, மயக்கம் வருது, பிபி, சுகர், அதுவும் 50 வயதிற்கு மேற்பட்டவர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பண வரவுக்கெல்லாம் எந்த ஒரு பஞ்சமும் இல்லைங்க. சரிங்க, இப்போ பேசுறதெல்லாம் பொது பலன்கள் தான். இதுலேயே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? மகம், பூரம், உத்திரம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் ஆர்வங்கள் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேசுங்க. தனிப்பட்ட ஜாதகத்திற்கும் பொது பலனுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.